புரட்சித் தலைவர் மக்களுக்காக உருவாக்கிய AIADMK முப்பது புள்ளி நான்கு சதவிகித வாக்குகளுடன் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியது. இதுவரை ஏழு முறை தமிழகத்தை ஆண்டுள்ளது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலகட்டத்தில் சுமார் ஐம்பது சதவிகித வாக்குகளை பெற்று உச்சம் தொட்டது. இப்படி அசுர வளர்ச்சியில் இருந்த AIADMK நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவிகிதம் வாக்குகளுடன் சுருங்கி நாடாளுமன்ற தேர்தலில் படுபாதாள வீழ்ச்சியை சந்தித்தது. அது மட்டுமின்றி இந்த தேர்தலில் AIADMK வரலாற்றில் இல்லாமல் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உசிலம்பட்டி, சோழவந்தான், ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடி, கம்பம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் புரட்சித் தலைவர் காலத்திலிருந்தே அதிமுகவின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது ஒற்றுமையின்மை காரணமாகவும் சுயநலவாதியின் சூழ்ச்சியாலும் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பதினோரு வாக்குச்சாவடிகளில் AIADMK ஒற்றை இலக்க வாக்குகளை மட்டுமே பெற்று தொண்டர்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு பூத் கமிட்டியில் மட்டும் நாற்பத்தி ஐந்து பேர் இருப்பார்கள். இவர்களின் வாக்குகள், இவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் வாக்குகள் விழுந்திருந்தால் கூட மூன்று இலக்க வாக்குகளை AIADMK பெற்றிருக்கும். ஆனால் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட அதிமுகவுக்கு வாக்களிக்கவில்லை என்பது இதன் மூலம் அறிய முடிகிறது. Edappadi யின் சுயநலத்தாலும் தலைமை பண்பு சிறிதும் இல்லாத அரசியல் தற்குறி எண்ணத்தாலும் தனிநபரின் பேராசையாலும் AIADMK என்ற மாபெரும் மக்கள் இயக்கம் நம் கண் முன்னே அழிந்து கொண்டு இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் AIADMK இன்று கேலி கிண்டலாக பார்க்கப்படுகிறது. ஒற்றுமை இல்லாமையாலும் ஒற்றுமையின்மையாலும் சூழ்ச்சியாலும் நாம் தோற்கடிக்கப்பட்டோம். தொண்டர்களே, போதும், நாம் வீழ்ந்தது போதும். இனி ஒன்றிணைந்து வீறு கொண்டு எழுவோம். வருகின்ற ஆட்சி நமக்கான ஆட்சியாக அமையட்டும்.